Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப அதிரடியாக சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். ஜூலை 31க்குள்ளே பயங்கரமான சம்பவங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்க போகுது. நடக்கக்கூடிய சம்பவங்களை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அந்த தாள்களை எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். மிதுன ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு ஜூலை 31 வரைக்கும் என்ன மாதிரியான சம்பவம் நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஏற்ற இறக்கங்களுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்கும். சில டைம் நம்மளுக்கு நல்லா அப்ஸை கொடுக்கும், சில டைம் நல்லா டவுனை கொடுக்கும். ஸோ இந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸை நாம் தெரிஞ்சு அதை பேலன்ஸ் பண்ணி கொண்டு போனாவே நம்ம வாழ்க்கையில் எல்லாத்தையுமே நம்மளால் சாதிக்க முடியும். விதியவே வெல்லக்கூடிய ஒரு சக்தி நமக்கு கிடைக்கும். விதியை வெல்லக்கூடிய ஒரு சக்தி நமக்கு கிடைக்கணும்னா கண்டிப்பாக அதுக்கு நமக்கு என்ன மாதிரியான சம்பவம் நடக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சாதான் அதற்கேற்ப நாம் நடந்து பயனடைய முடியும். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஜூலைக்குள்ளே நிறைய கிரக மாற்றங்கள் நடக்க போகுது. அதாவது 31க்குள்ளே அப்படி நடக்கக்கூடிய கிரக மாற்றங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த கிரக மாற்றங்கள் மூலிமா தான் நமக்கு சம்பவம் நடக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாவே நம்ம பேலன்ஸ் பண்ணி ஜெயிக்க முடியும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் அதை தான் ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு ஜூலை 31க்குள்ளே நடக்கக்கூடிய அந்த கிரக மாற்றங்களை, கிரகநிலைகளை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அந்த கிரக மாற்றங்கள், கிரகநிலைகள் இதெல்லாம் வந்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு என்ன சம்பவம் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. முக்கிய கிரக மாற்றங்களுடைய தாக்கத்தால் ஜூலை 31க்குள்ள மிதுன ராசிக்காரங்களுக்கு ஜாலியான ராஜ வாழ்க்கை என்று தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் மிதுன ராசி கவலைப்பட வேண்டாம். ஜூலை மாதம் முடியறதுக்குள்ள செவ்வாய், புதன், சூரியன், சுக்கிரன் உள்ளிட்ட 4 கிரகங்களுமே தங்கள் ராசியை மாற்றி ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பிரவேசிக்க போகிறாங்க. முதல்ல சுக்கிரன் மிதுனத்திலிருந்து கடகத்தில் பயிற்சி ஆவார். அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய புதனுடன் இணைவார். இதன் காரணமாக லட்சுமி நாராயண ராஜயோகம் உருவாகும். அதன் பிறகு செவ்வாய் மேசத்திலிருந்து ரிஷபத்துக்குள்ள நுழைவார். சூரியன் மற்றும் குருவோடு இணைவாங்க. பின்னர் சூரியன் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பயிற்சி ஆவார். சூரியனுக்கு பிறகு புதன் கடகத்திலிருந்து சிம்ம ராசிக்கு இடம் மாறுவார். இறுதியாக சுக்கிரன் மீண்டும் தனது ராசியை மாற்றி சிம்ம ராசியில நுழைந்து மீண்டும் லட்சுமி நாராயண ராஜயோகத்தை உருவாக்குவார். இப்படி கிரகமாற்றங்கள் இந்த ஜூலை 31 முடியறதுக்குள்ளே வரும். இதனால் நிறைய யோகங்களும் வரும். இதனோட அடிப்படையில் தான் மிதுன ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க.
இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் ஏற்படக்கூடிய இந்த டைம் கிரகநிலைகள் அமையிறது ரொம்ப முக்கியம். ஸோ கிரகநிலைகள் பார்க்கும்போது இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. சூரிய பகவான் கடக ராசியில் பயணம் செய்கிறாரு. செவ்வாய் பகவான் ரிஷப ராசியில் பயணம் செய்கிறாரு. புதன் பகவான் சிம்ம ராசியில் பயணம் செய்கிறாரு. குரு பகவான் ரிஷப ராசியில் பயணம் செய்கிறாரு. சுக்கிர பகவான் கடக ராசியில் பயணம் செய்கிறாரு. சனி பகவான் கும்ப ராசியில் பயணம் செய்கிறாரு. ராகு பகவான் மீன ராசியில் பயணம் செய்கிறாரு. கேது பகவான் கன்னி ராசியில் பயணம் செய்கிறாரு. இந்த மாதிரிலாம் நிறைய கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ராசியில் பயணம் செய்கிறாங்க. அதாவது இந்த வாரம். ஸோ இந்த மாதிரி நிறைய ராசியில் நிறைய கிரகங்கள் பயணம் செய்கிறது தொட்டு தான் உங்களுக்கு இந்த மாதிரி சம்பவம் நடக்கும். ஸோ அதெல்லாம் என்னங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. எதிர்ப்புகளை புத்திசாலித்தனத்தால் முறியடிக்கக்கூடிய புதனையே அதிபதியாக கொண்டவ மிதுன ராசிக்கார அன்பர்கள். இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த 31 வரைக்கும் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாவது இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. அதாவது சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாவது இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. இது வெறுப்புகளை விலக்கி வீட்டு பொறுப்போடு செயலாற்றுவது நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இந்த டைம் எதுக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய வந்து வெறுப்பு காட்டக்கூடாது. என்ன வந்தாலும் அந்த வெறுப்புகளை விலக்கி நீங்கள் உங்களோட பொறுப்புகளை அறிந்து செயல்படணும். எல்லா விஷயத்துக்குமே சொல்கிறேன். அப்படி செயலாற்றுனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் உத்தியோகம் பார்க்கக்கூடிய உங்களுக்கு நீண்ட நேரம் வேலை பார்க்க வேண்டிய கட்டாயம் இந்த 31 வரையும் ஏற்படும். இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரி நீண்ட நேரம் வேலை பார்க்கறது சில பேருக்கு கடுப்பாகும். அப்படி கடுப்பானா என்ன பண்ணுவீங்கன்னா, அதை டென்ஷனாக உங்களுக்கு நீங்கள் மற்றவங்க கிட்ட காமிப்பீங்க. அது காட்ட காட்ட உங்களுக்கு ப்ராப்ளம் அதிகமாகும். ஸோ அந்த ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படிங்கிறதுனால முதலையே சொல்லிடுறேன், இந்த 31 வரையும் வேலையில் உங்களுக்கு அதிகமான நேரம் நீங்கள் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அது நீங்கள் வேறு வழி கிடையாது. சூரியன் ரெண்டாவது இடத்துல இருக்கிறதுனால அது நடந்தே தீரும். அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் உங்கள் பொறுப்புணர்ந்து செயலாற்றணும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது பிரச்சனை வரும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சு உங்கள் பொறுப்பறிந்து செயலாற்றுங்க. அதுதான் இந்த 31 வரைக்கும் நல்லது. ஸோ சூரியனால் இந்த மாதிரியான எச்சரிக்கை உங்களுக்கு இருக்குது. சூரியனை தொடர்ந்து அடுத்ததாக சந்திர பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய அருள் இந்த 31 வரையும் உங்களுக்கு கிடைக்குது. அவருடைய அருள் கிடைக்கிறதுனால குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் ஓரளவு நீங்கி மன நிம்மதி உண்டாகும். ஸோ வேலையில் உங்களுக்கு பிரச்சனையை சூரியன் தந்தாலும் சந்திரன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நீக்குவார். வேலை பிரச்சனை கூட பொறுமையாக சமாளிச்சிடலாம். ஆனால் குடும்ப பிரச்சனையை சமாளிக்கிறது தான் பெரிய டாஸ்கே. குடும்ப பிரச்சனை சமாளித்து மன நிம்மதி உண்டாகிறது சந்திரனால் நடக்க போகுது. அதனால் நீங்கள் இந்த 31 வரைக்கும் குடும்ப ரீதியாக எந்த கவலையும் பட வேண்டாம். குடும்ப ரீதியாக நீங்கள் ஹாப்பியாகவே இருக்கலாம். சூரியன் சந்திரன் இவங்க ரெண்டு கிரகங்களை தொடர்ந்து அடுத்ததாக செவ்வாய் வந்து பார்க்கலாம். செவ்வாய் வந்து 12வது வீட்டில் இருக்கிறாரு.
இதனால் நீங்கள் கட்டுமான தொழில் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் தொழில் சூடு பிடிக்க இந்த டைம் வாய்ப்பு இருக்குது. உங்கள் கட்டுமான தொழிலை நீங்கள் ரொம்ப பயங்கரமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பண்ணலாம். உங்கள் கட்டுமான தொழிலை எந்த அளவுக்கு நீங்கள் பயங்கரமாக வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும். இந்த 31க்குள்ளே பல ப்ராஜெக்ட்கள் உங்களுக்கு கைக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ கட்டுமான தொழில் செய்கிறவங்களுக்கு சூடு பிடிக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. மணல் வியாபாரம் செய்யக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு கூட இந்த 31 வரைக்கும் நல்ல லாபம் கொடுக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. செவ்வாயால் உங்களுக்கு லாபம் கொளிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் ஸ்பெசிஃபிக்காக கட்டுமான தொழிலும் மணல் வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் நல்ல லாபம் இருக்குது. ஸோ இந்த கிரகங்களை தொடர்ந்து அடுத்ததாக புதன் வந்து மூன்றாவது இடத்துல 31 வரையும் அமர்ந்திருக்கிறாரு. இதனால உங்களுக்கு சிக்கலான காரியங்களை கூட புத்திசாலித்தனத்தால் வெற்றிகரமாக முடிக்க முடியும். ஏதாவது சிக்கலான காரியங்கள் வந்தால் அதை நினச்சி உடனே பயப்பட வேண்டாம். அதை எப்படி முறியடிக்கலாம், அதை எப்படி நாம் ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த புத்திசாலித்தனத்தை கொண்டு செயல்படுங்க. ஏன்னா நீங்கள் யோசிச்சிங்கனாவே புதன் மூன்றாவது இடத்துல இருக்கிறதுனால புத்திசாலித்தனம் வெளிப்படும். அதன் மூலிமா நீங்கள் வெற்றி பெறுவது ஈஸியாக இருக்கும். அப்புறம் தாய்மாமனுக்கு உதவிகள் இந்த டைம் நீங்கள் செய்கிறது ரொம்ப நல்லது. உறவுக்குள்ளே ஒரு பாண்டிங் வந்து ஸ்ட்ராங் ஆகும். உறவினர்களை ஒன்று சேர்க்கிறது, உறவினர்களோடு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி நீங்கள் நிறைய விஷயங்கள் இந்த டைம் பண்ணணும். அப்படி பண்ணிங்கன்னா உறவுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா விரிசல்களும் சரியாகும். ஸோ புதன் மூன்றாவது இடத்துல இருக்கிறதுனால ஜூலை 31 வரையும் இதை ட்ரை பண்ணுங்கள். ஸோ புதனை தொடர்ந்து அடுத்ததாக குரு பகவான் வந்து 12வது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் அரசு வேலை வாய்ப்பு சாதகமாக இருக்கும். அரசு வேலைக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அது கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. அரசு வேலை வாய்ப்பில் நிறைய ஏற்றத்தாழ்வு எல்லாமே சரியாகி இந்த டைம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் உயர்வு உண்டாகவும் சான்ஸ் இருக்குது. ஆனால் பொறுமையை மட்டும் இழக்கக்கூடாது. தனியார் துறையில் ஊழியர்கள் சிறப்பாக நீங்கள் பணியாற்றுறீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு சாத்தியக்கூறு அதிகம். குரு பகவான் 12வது இருக்கிறதுனால இந்த 31 வரையும் இந்த அதிர்ஷ்ட பலன் உண்டு. ஸோ குருவை தொடர்ந்து சுக்கிரன் 2வது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் உங்களுடைய வாழ்க்கை கிளுகிழுப்பாக இந்த 31 வரையும் இருக்கும். மனதுக்கு பிடித்தமானவரிடம் காதலை சொல்லுங்கள், காதல் சக்ஸஸ் ஆகும். திருமண காரியங்கள் நடத்த முயற்சி பண்ணுங்கள், திருமண காரியங்கள் கைகூடி வரும். சுக்கிரன் 2வது இடத்துல இருக்கிறதுனால கிளுகிழுப்பாக இருக்கும். அப்புறம் சனி பகவான் 9வது இடத்துல இருக்கிறாரு. அதனால் தந்தையார் உடல்நிலையில் சற்று அக்கறை காட்டணும். வாகனங்களில் செல்லும்போது எச்சரிக்கையாக இருக்கணும். ஸோ இது ரெண்டுலேயுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம், பார்த்துக்குங்க. ராகு பகவான் 10வது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் ஆன்மீக பெரியவர்களுடைய சந்திப்பு கிடைக்கும். கிடைச்ச சந்திப்பை விட்டுறாதீங்க.
கோவில் திருப்பணிகளில் ஈடுபட்டிங்கன்னா கண்டிப்பாக அதில் ஒரு வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். கேது பகவான் 4வது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் பூர்வீக சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள் விலகும். அதனால் நீங்கள் பூர்வீக சொத்துக்கள் ரீதியாக புதிய முயற்சி எது வேணாலும் செய்யலாம். அதே போல் மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திராஷ்டமம் வந்து இந்த 31க்குள்ளே 23, 24ஆம் தேதி வரும். அதனால் இந்த 2 நாளும் மட்டும் நிதானமாக நடந்து கொள்ளும். மற்ற நாட்கள்லாம் கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் செய்கிற விதத்தில் இருக்கும். அதனால் பயப்பட வேண்டாம். ஸோ இந்த வீடியோவை மிதுன ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா இந்த 31 வரையும் உங்களுக்கு என்ன சம்பவம் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இதற்கேற்ப நடந்துக்குங்க. இந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.